அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் வாராகி அம்மனுக்குரிய ஆஷாட நவராத்திரியின் சிறப்பையும் ஒன்பதாவது நாள் நடத்தப்படும் திருக்கல்யாணமும் ஒரு சிறப்பு தொகுப்பு.
என்னை கொஞ்சம் பாரம்மா, அறிமுகம் வேண்டுமா, உன் பிள்ளை என்னை தெரியவில்லையா? முத்தான மூக்குத்தியின் ஒளியிலே உந்தன் முன்னே வந்து நின்றேன் பாரம்மா. வர சொன்னதாரம்மா, வந்திருக்கேன் நானம்மா, வாராகி வந்து பேசம்மா. அப்பாவி மீது கோபம் ஏனம்மா, உன் அந்தாதி நான் அறிவேனம்மா.
முக்கானிச்சாறு சக்கரப்பாகு உத்தமி உன் பேரு, உச்சரிப்பாரை பற்றிக் கொள்ளாது வக்கிர கண்ணேறு. முக்கானிச்சாறு சக்கரப்பாகு உத்தமி உன் பேரு, உச்சரிப்பாரை பற்றிக் கொள்ளாது வக்கிர கண்ணேறு.
என்னை கொஞ்சம் பாரம்மா, அறிமுகம் வேண்டுமா, உன் பிள்ளை என்னை தெரியவில்லையா? முத்தான மூக்குத்தியின் ஒளியிலே உந்தன் முன்னே வந்து நின்றேன் பாரம்மா.
वेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीर्मनप गामिनीं यस्यां हिरण्यं विन्देयं गामस्त्वं पुरुषानहं महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। माङ्गल्यमध्ये महालक्ष्मी नमः। ध्यायामि आवाहयामि। महालक्ष्मी नमः। आसनं समर्पयामि। महालक्ष्मी नमः। पादयोः पाद्यं समर्पयामि। अर्घ्यं समर्पयामि। आचमनीयं समर्पयामि। शुद्धोदकस्नानं समर्पयामि। स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि। महालक्ष्मी नमः। वस्त्र यज्ञोपवीत उपवीतार्थे इमानि पुष्पाणि समर्पयामि। महालक्ष्मी नमः। गन्धाक्षतपुष्पधूपदीपैः सकलाराधनैः शुभर्चितम्।
ஓம் பிரகிருத்யை நமஹ. ஓம் விகிருத்யை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமஹ. ஓம் ஸ்ரத்தாயை நமஹ. ஓம் விபூத்யை நமஹ. ஓம் சுரவ்யை நமஹ. ஓம் பரமாத்மிகாயை நமஹ. ஓம் வாச்சே நமஹ. ஓம் பத்மாலயாய பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி. அதோ இயம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. சப்ததே அக்னேஷமிதः சப்த ஜிஹ்வாः சப்தர்ஷயः சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ரா சப்ததாத்வா யஜந்தி சப்தயோ நீராப்ரணஸ்வ கிருதேன ஸ்வாஹா. அக்னயே சப்தவத இதன்ன மம. ஓம் பிராயஷ்சித்த பிராணாயாம பரிஷேச்சனः அதிதேனுமக்ஸ்தாः அனுமதேனுமக்ஸ்தாः சரஸ்வதேனுமக்ஸ்தாः தேவசவித பிராஷாவீஹ. மாங்கல்யதாரணः சுபமுகூர்த்தோஸ்து.
சிவன் சாட்சா, பெரியோர் சாட்சா, பஞ்சபூத சாட்சியா என் மகன் நல்லா தரணும். என் மகன் உன்மந்த பைரவனை உங்கள் மகள் மகிஷ வாராக்கி திருமணம் செய்து வைக்க மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன். சிவசிவ நமோ நமச்சிவாய. கை தட்டுமா. உன்மந்த பைரவனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன். பொண்ணு எனது, புள்ள உங்களது. கை தட்டுங்க.
துடியான வேதாளம் நரிகழுகு காட்டேரி புலியானை பொலி காட்டிலே ரணபூமி வார்த்தாளி கிரி சக்கரதமேறி வர வேண்டும் பகை ஓட்டவே. துடியான வேதாளம் நரிகழுகு காட்டேரி புலியானை ஒலி காட்டிலே ரணபூமி வார்த்தாளி கிரி சக்கரதமேறி வர வேண்டும் பகை ஓட்டவே. மாகாளியின் கூட்டாகவே மாசாணியின் காட்டிலே சூராதியர் நீராகவே இன்றாதியர் போராடவே. வாராகி வாராது காலனால் ஆகாது தேவாதியர் வேண்டினார். தேவாதியர் வாழ ஆவேச கேடலாய் வாராகி தான் தோன்றினாள்.
மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால் பூமாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள். ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் பூமாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், பூமாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், சீதா மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், துளசி மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மணமாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், கோதை மாலை மாத்தினாள், கோதை மாலை மாத்தினாள்.
புடிங்க புடிங்க, புடிச்சங்க போடணும், புடிச்சிங்க போடணும்.
தாங்க புடிங்க, புடிச்சிங்க போடுங்க. அப்படி
புடிங்க புடிங்க,
ஆள் மாத்துங்க, அப்படி மாத்துங்க, அப்படி அவங்களுக்குள்ள மாத்துங்க.
நீங்க அப்படியே நகர்ந்து பின்னாடி தள்ளி தள்ளி மாத்திக்கோங்க.
அப்படி போயிட்டு வாங்க, அப்படி போயிட்டு வாங்க, ஒரு ரவுண்ட் வெளியே போயிட்டு வாங்க. புடிங்க புடிங்க,
அப்படியே போயிட்டு சுத்தி எடுத்துட்டாங்க.
வெளியே எடுத்துட்டு போகுது பாத்து.
அப்படி கூட நான் மாத்துங்க அங்க அவங்களுக்குள்ள.
நீங்க அப்படியே மாத்திடுங்க, போகாதுல சும்மா நீ போட்டு போட்டு மாத்துங்க.
உள்ள அங்க இருக்கிறவங்க கிட்ட மாத்து.
எல்லாம் ரெடியா தான் இருக்கு,
धूर्वन्दं धूर्वदं योऽस्मान् धूर्वदिदं धूर्वजं वयं धूर्भामः। उन्मत्तभैरवाय नमः। महिषवाराहि अम्बिकाय नमो नमः। धूपम् आघ्रापयामि नमः। मधुवादारदायते मधुक्षरन्ति सिन्धवः माध्वीर्नः शन्धवोषधीः मधुनक्तमुदोषसि मधुमत्पार्थिवगुं रजः मधुध्यौरस्तु न पिता। मधु मधु मधु। उन्मत्त भैरवाय नमः। महिषवाराहि अम्बिकाय नमः। एतत् सर्वं महानैवेद्यं निवेदयामि नमः। नैवेद्यादि अनन्तरम् आचमनीयं समर्पयामि नमः। भोः धूरसि धूर्वधूर्वन्तं धूर्वतं योऽस्मान् धूर्वदिदं धूर्वजं वयं धूर्भामः। धूपम् आघ्रापयामि। ஓம் சொல்றீங்களா?
ஒரு ஜென்மம் போதாது நாமத்தை பாட, இரு கண்கள் போதாதும் கோலத்தை காண, மனமெங்கும் போகாதும் பாதத்தில் சேர, நினைவென்றும் மீளாது நான் என்ன கூற. தஞ்சம் என்று வந்தேன் தஞ்சை வாராகி, தாசன் நெஞ்சே உந்தன் கோவில் நினைவே உன் காசி. சமயத்தில் வர வேண்டுமே ஜீவன் சயனிக்க மடி வேண்டுமே. அம்மா தாயே வாராகி. ஒரு ஜென்மம் போதாது நாமத்தை பாட, இரு கண்கள் போதாதுன் கோலத்தை காண. மானச கங்கை மாலவன் தங்கை சேர்ந்தாள் பூலோகம். மான்மழுவேந்தி தாழ்சடை நீந்தி பாய்ந்தாள் பாதாளம். மன்னன் பகீரதன் முன்னவர் சாபம் முன்னம் தீர்த்தது அன்னையும் சீலம். பாதாள சுகவாசி பைரவி தாராயுன் அருளாசி.
அம்மா தங்க நல்ல ஊஞ்சல் அம்மா, உனக்கு தானாடும் பொன்னூஞ்சல். பொன்னூஞ்சல் ஆடும் நேரம் பூமி தேவி வாராகி உனக்கு ஆறாரோ ஆறிராரோ. அம்மா வெள்ளி நல்ல ஊஞ்சல் அம்மா, அம்மா நீ விளையாடும் பொன்னூஞ்சல். அம்மா பொன்னூஞ்சல் ஆடு நேரம் இந்த பாலகரை கண் திறந்து பாருங்கம்மா. அம்மா ரோசா பூஞ்சல் அம்மா, என் ராசாத்தி உனக்கு ஆறாரோ ஆறிராரோ. அந்த மலையனூர் எல்லை விட்டு இந்த பாலகனை மல்லார்ந்து பாருங்கம்மா. நான் அந்த பாலம் மலர்ந்து
என்னோட உருவம் தெரியலையா?
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும்ல.
ஏ சக்தியில ஒரு உருமா நான் முதல்ல வந்தோட இந்த இடத்துக்கு நான் தானே முதல்ல வந்தேன்.
அம்மா ஆடு முதல்ல வந்ததுனால தான் இன்னைக்கு கூட உனக்கு தாலி கட்டி பூஜை பண்றேன்.
எந்த நேரத்துக்கும் இந்த மண்ணில நான் தான் முதல்ல வந்தேன். இந்த இடத்துல இருந்து எப்படி ஏழு சக்தியில ஒரு சக்தியா இருந்து ஏழு நாகமா வந்து பாதுகாக்கணும். அதே போல நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் பதினாலு உருமகள் நூத்தி எட்டு உருமகள் படுத்து எந்த நேரத்துக்கும் பாதுகாத்துட்டாரு.
அம்மா வனத்திலே நின்றவளே வனபத்திரக்காரி அம்மா, அம்மா குணத்திலே சிறந்தவல்லா குங்கும புட்டழகி, மயானத்தில் நின்றாலும் மனம் இறங்கும் மக்களுக்கு மங்க பிணை தீக்க வந்தவளே, சேர்த்து சேர்த்து செஞ்சேன் அம்மா உன்ன, நீ காக்க வேணும் காக்க வேணும் என்ன. எத்தனையோ தெய்வம் உண்டு வராகி, அது அத்தனையும் உன்னை போல வருமா சொல்லுமா. அம்மா வாராகி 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 தானே, வாராகி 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 தாயே, மாய சுடலக்காரி அம்மா நீ மனமிறங்கி ஓடோடி வாங்கிறம்மா ஆக்ரோஷ நாயகியே. யார் இந்த பாலகம் வந்துருக்கு? யார் இந்த பாலகம் மேல போட்டோ பிடிச்சி சந்தோஷமா? அக்கா தங்க ஏழு பேர் உட்கார மாதிரி வரீங்களா? கோவிந்தான் வரணும். சும்மா நின்னதுல கூட்டத்தில் வச்சு மாடு மாதிரி சுத்தி சுத்தி நின்று. மாய சுடலையிலே மந்திர தந்திர கட்டுகளை உடைத்த மகமாயினி ஓடோடி வந்திரம்மா. தானா ஒரு சிறு சூலம் தண்ணி போல் ரத்த காவு தரணியால வந்தவளே என் தாய வனபத்ர காளியம்மா நீ வாடோடி வந்திரம்மா. கோவிந்தா.
அண்ணா வைந்தா வைந்தா கோவிந்தா.
போட்ட போது சந்தோஷமா? யார் இந்த பாலம் மேல பட்டு தேங்காய் உடைச்ச மாதிரி சொல்லணும்.
வனபத்திர காளி சந்தோஷம்
போட்ட போது சந்தோஷமா? ஏன் கூப்பிட்டா வர மாட்டேங்கிற?
சந்தோஷமா நின்றேன். தங்கை மரம் ஐவரும் ஒன்னா கூடி நாங்க வந்து நின்ற நேரத்துல அம்மானா சந்தோஷமா அந்த நேரத்துலயும் சிறு சிறுன்னா முடிக்க ஒரு பழக அங்க கருமாரி நின்றதுனால நானே ஆசை வச்ச நேரத்துல ஓடி வந்து நின்றாவும். அதனால எனக்கு சிவரை கொடுக்கல. அவ தான் முதல் சிவரை பிடிச்சுவோம். அவ எட்டா போன பிறகு அம்மா நான் சிவரை பிடிச்ச பாலதான்.
இந்த குங்குமம் வச்சுக்க. ஆள் எடுங்க. எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்காங்க. கருப்பேத்தி
பாலே கையில கொடுத்தாங்க பாலே. பக்கத்துல இருக்கிற மக்களுக்கு வந்திருக்க மக்களுக்கெல்லாம் சேமத்தை கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் நல்ல வழிபடுத்தி கொடுக்குறாங்க. பயப்படாத.
என்ன வீட்டில் அங்கே வைக்க சொல்லுங்க.